Welcome to Kovai Sarees. இன்னைக்கு நம்ம வீடியோலிங்க சஃபேர் லினன் சாரீஸ் பார்க்கலாங்க. ஃபேப்ரிக் வந்துங்க காட்டன் பை லினன் மெட்டீரியலுங்க. சாரியோட லுக் பாருங்க. சாரி வந்து மார்க்கெட் பிரைஸ் வந்து 750 வருங்க. நம்மளோட பிரைஸ் வந்துங்க 580ங்க. உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான லினன் பை காட்டன் சாரீஸ்ங்க. சாரியோட வியூ பாருங்க. இது சாரீங்க வித் பிளவுஸோட வந்துருதுங்க. சாரியில வர்ற மாதிரியே டிசைன்ஸ்ல சின்ன டிசைனா உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது பிளவுஸ்ங்க. உங்களுக்கு கைக்கு பார்டரோட வந்துருதுங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இந்த சாரி டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. பர்பிள் கலர்ல டார்க்கான பர்பிள் கலருங்க. அது உங்களுக்கு பிரைட்டான ரெட் கலர்ஸும் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிக்கிற மாதிரியான சாரீங்க. இது டிசைன், சாரியோட டிசைனுங்க. பார்டர் வந்து டார்க் ப்ரௌன் கலர்ல கொடுத்துருக்காங்க. முந்தியும் டார்க் ப்ரௌன்ல செக்ஸ் வந்த மாதிரியான முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியில வர்ற மாதிரியே சின்ன டிசைனா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ்ங்க. அடுத்த சாரீங்க மஸ்டர்ட் எல்லோ கலர்ல சாரீங்க. அது உங்களுக்கு ஃப்ளாரல் கொடி டிசைன் வந்த மாதிரியான சாரி ஃபுல்லா. இது சாரியோட வியூங்க. இது பிளவுஸ்ங்க. பிளவுஸ் பாருங்க, சூப்பரான டிசைனா கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து உங்களுக்கு இந்த சாரீங்க சாண்டல் பேஸ்லயே உங்களுக்கு கிரீன் கலர் பார்டர் வந்த மாதிரி சாரீங்க. அதுல உங்களுக்கு மல்டி கலர்ல பிரஷ் பெயிண்டிங் வந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைனுங்க, பிரஷ் பெயிண்டிங் இல்லைங்க, டிசைன் வந்து பிரஷ் பெயிண்டிங் வந்த மாதிரி டிசைனுங்க. இது சாரியோட வியூங்க. முந்தி வந்து உங்களுக்கு எல்லோ கலர் சாரீங்க. அதுல உங்களுக்கு பிளாக் கலர்ல பார்டர் வந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பாருங்க, பிளாக் வித் எல்லோல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது முந்திங்க. இந்த சாரி பாருங்க, சாண்டில் பேஸ்லிங்க உங்களுக்கு மெரூன் கலர்ல டிசைன் வந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இந்த சாரிக்கு டசல்ஸ் வந்திருக்குங்க. இது முந்திங்க. இது முந்திங்க. இக்க டிசைன் வந்த மாதிரியான முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரே டிசைன்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீங்க சாண்டில் பேஸ்ல லாவெண்டர் கலர்ல உங்களுக்கு பார்டர் வந்த மாதிரியான சாரீங்க. சாரியோட வியூ பாருங்க. இது சாரீங்க. இது சாரியோட வியூ. லாவெண்டர் கலர்ல பார்டர் வந்திருக்குங்க. பிளவுஸும் முந்தியும். இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரி மாதிரியே சின்ன டிசைனா கொடுத்துருக்காங்க பிளவுஸ்.
இந்த சாரி பாருங்க, நல்ல எலிஃபன்ட் கிரே கலர் சாரீங்க. சாரி ஃபுல்லா உங்களுக்கு குட்டி குட்டியா ஃபிளாரல் டிசைன்ஸ் வந்திருக்குங்க. இந்த சாரிக்கும் டசல்ஸ் வந்திருக்குங்க. இது முந்திங்க. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு நம்ம சாரியில வர்ற மாதிரியே சின்ன டிசைனா பிளவுஸ் வந்துருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு சரியா சாரியோட வியூ தெரியல அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க, உங்களுக்கு கால் பண்ணலாங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. அதை டச் பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு இந்த சாரீஸோட டீட்டெயில் போட்டோஸ் வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோங்க. இந்த சாரி பாருங்க, நல்ல இக்க டிசைன்ல ப்ளூ கலர்ல இது சாரியோட வியூங்க. பார்டர்ல உங்களுக்கு பர்பிள் கலர்ல டார்க்கா கொடுத்துருக்கனால இது முந்திங்க. பர்பிள் கலர்ல சிக்ஸ் ஆக் டிசைன் வந்த மாதிரி முந்தி கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ்ங்க. கிரே வித் பர்பிள் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்க, பிளாக் வித் ஆரஞ்சு கலர் சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சாரிக்கு. இந்த சாரி பாருங்க, நல்லா பேபி பிங்க் கலர் டிசைன்ஸ் வந்த மாதிரியான சாரீங்க. எலிஃபன்ட் கிரே கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியில வர்ற மாதிரியே சின்ன டிசைனா பிளவுஸ் வந்துருங்க. இந்த சாரியோட டிசைன் பாருங்க, ஹாஃப் ஒயிட்ல உங்களுக்கு பீச் கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரி சாரீங்க. ரொம்ப அழகா இருக்குங்க டிசைன் வந்து. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரி மாதிரியே சின்ன டிசைன்ஸா அழகா பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீங்க நல்லா சாண்டல் கலர் சாரீங்க. அதுல கிரே கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரி சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரி மாதிரியே சின்ன டிசைனா பிளவுஸ் தனியா கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பாருங்க, நல்ல பேபி பிங்க் கலர் சாரீங்க. அதுல பீச் கலர் கிரே கலர் எல்லாம் மிக்ஸ் ஆன மாதிரி சாரீங்க. சாரியோட வியூங்க. முந்தி வந்து உங்களுக்கு இது முந்திங்க. பிளவுஸ் வந்து சாரியில வர்ற மாதிரியே சின்ன டிசைனா இது பிளவுஸ்ங்க. இந்த சாரியோட டிசைன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. கிளவுடி டிசைன்ல அழகா கொடுத்துருக்காங்க. Baby pink, blue, sky blue colour, grey கலந்த மாதிரியான சாரீங்க. கிரே கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. இது முந்திங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரி பாருங்க, ஹாஃப் ஒயிட்லயே உங்களுக்கு பிரவுன் கலரு, ஃபேண்டா கலர் எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. டார்க் கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரியான முந்திங்க. இது பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரியில மாதிரியே சின்ன டிசைன்ஸா பிளவுஸ்ங்க. இது பிளவுஸ்ங்க.
இந்த சாரீங்க சாண்டில் வித் கிரீன் கலர்ல பாட்டில் கிரீனும் டார்க் கிரீன் கலந்த மாதிரி இது சாரியோட வியூங்க. பிளவுஸ் முந்தியும் பிளவுஸும் பத்தல. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து நம்ம சாரிலேயே வர்ற மாதிரியான இது பிளவுஸ்ங்க. இந்த சாரீங்க சாண்டில் வித் பர்பிள் கலர்ல உங்களுக்கு டிசைன் வந்த மாதிரி சாரீங்க. பர்பிள் லாவெண்டர்ல கலந்த மாதிரியான சாரி ஃபுல்லா உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரி எல்லாம் டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸ்டார்ச் பண்ணாம அயன் பண்ணாம கட்டிக்கிற மாதிரியான சாரீஸ்ங்க. இது முந்திங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரி பாருங்க, நல்லா பாட்டில் கிரீன் கலர் சாரீங்க. அதுல மெரூன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுல சாரி ஃபுல்லா இந்த மாதிரி கொடி டிசைன் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது சாரியோட டிசைனுங்க. இது முந்திங்க கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரி பாருங்க, மஸ்டர்ட் கலர் சாரீங்க. அதுல உங்களுக்கு குட்டி குட்டியா ஃபிளாரல் டிசைன் வந்து சாரி ஃபுல்லா வந்திருக்குங்க. இந்த சாரிக்கும் டசல்ஸ் வந்திருக்குங்க. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதுல புட்டாஸ் வந்த மாதிரியான பிளவுஸ்ங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரி பாருங்க, சாண்டல் வித் பர்பிள் உங்களுக்கு லாவெண்டர் கலர் கலந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. முந்தி வந்து இது முந்திங்க. இது பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது பிளவுஸ்ங்க. இந்த சாரியோட வியூ பாருங்க, டிசைனே ரொம்ப அழகா வந்திருக்குங்க. சாண்டில் பேஸ்ல உங்களுக்கு மைல்டான கலர்ஸ்ல சூப்பரா வந்திருக்குங்க சாரி. முந்தி வந்து உங்களுக்கு இது முந்திங்க. டார்க்கா முந்தி கொடுத்துருக்காங்க. சாரி மாதிரி உங்களுக்கு சின்ன டிசைன்ஸ்ல பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீங்க சாண்டல் பேஸ்ல உங்களுக்கு கிரே கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரி சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரீங்க நல்லா டார்க் கிரே கலர் சாரீங்க. அதுல ஃபிளாரல் டிசைன் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு டசல்ஸ் வந்திருக்குங்க. இது முந்திங்க. மல்டி கலர்ல டிசைன்ஸ் வந்த மாதிரியான முந்திங்க. பிளவுஸ் வந்து சாரி மாதிரியே கொடுத்துருக்காங்க. சின்ன டிசைனா இது பிளவுஸ்ங்க. இந்த சாரி பாருங்க, சாண்டில் பேஸ்ல உங்களுக்கு எலிஃபன்ட் கிரே கலர்ல மைல்டா பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுல சாரியில வந்து ஆரஞ்சு, கிரே, ப்ளூ எல்லாம் கலந்த மாதிரியான சாரீங்க. இது முந்திங்க. இது பிளவுஸ்ங்க. இந்த சாரீங்க எலிஃபன்ட் கிரே கலர்ல உங்களுக்கு டார்க் கிரீன் அந்த மாதிரி மிக்ஸ் ஆன கலர்ல சாரீங்க. இது சாரியோட வியூங்க. பிளவுஸும் முந்தியும் மாத்தலாங்க. இது முந்திங்க. இது பிளவுஸ். இந்த சாரீங்க பேரட் கிரீன் கலர்ல டிசைன் வந்த மாதிரியான சாரீங்க. இது சாரியோட வியூங்க. இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
இது பிளவுஸ்ங்க. இந்த சாரீ சாண்டல் பிளேஸ்ல உங்களுக்கு ராமர் ப்ளூ கலர் சாரீங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. டிசைனு, சாரியோட டிசைனு டிஃப்ரெண்டா ரொம்ப அழகா இருக்குங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு இது முந்திங்க. பிளவுஸ் வந்து உங்களுக்கு சாரீ டிசைன்லயே இது பிளவுஸ். இந்த சாரீ பாருங்க, லாவெண்டர் கலர் சாரீங்க. அதுல உங்களுக்கு பர்பிள் கலர்ல டிசைன்ஸ் வந்திருக்குங்க. சாரியோட வியூ இதுங்க. இது சாரியோட வியூங்க. பிளவுஸ் வந்து ரொம்ப அழகா ஸ்ப்ரே டிசைன்ல மைல்டா கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ்ங்க. பர்பிள் கலர்ல ட்ரையாங்கிள் ஷேப்ல இது முந்திங்க. இந்த சாரீஸ் எல்லாமே 580ல லினன் பை காட்டன் சாரீஸ்ங்க. டெய்லி வியர்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரீஸோட ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணா ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாங்க, ஃபோன் பண்ணலாங்க.